அதுக்குதான் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சாதான், ஓ இவ்வளவு பின்னணி இருக்கிறதா, இதுக்கு இவ்வளவு வரலாறு இருக்கிறதா, இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கிறதா என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். காயல்பட்டினத்துக்கு போறோம். காயல்பட்டினம் எப்படி ஊரு? இன்னைக்கு வந்து காயல் அல்லாஹ்வுடைய அருளால் நாற்பது சதவீதம் தௌஹீத் இருக்குது காயல்பட்டினம் இன்னைக்கு. ஆனால் நாங்கள் போயிருந்த நேரத்தில் மொத்தத்தில் எங்க கண்ணுக்கு ஒரு பத்து பேர் கூட தெரியவில்லை தௌஹீது. நாங்கள் அந்த மீட்டிங்காக போயிருந்த நேரத்தில் உறுதியான தௌஹீத்வாதிகள் ஒரு பத்தோ பதினஞ்சோ தான் அப்படி மனசுல பேர்களை நாங்க சொல்ற அளவுக்கு அந்த மாதிரியான குறைஞ்ச ஸ்மால் நம்பர்ல தான் இருந்தாங்க அவங்க. அப்ப ஒரு கூட்டம் போடுறோம். கூட்டம் போட்டு என்ன செய்யறோம்? தர்கா அல்லாட்ட தான் கேட்கணும், சிறுக்கு பண்ணக்கூடாது, இந்த மாதிரி அவுளியாட்ட கேட்கக்கூடாது, தர்காவுல போய் கும்பிடக்கூடாது, துவா செய்யக்கூடாது, நேர்ச்சி செய்யக்கூடாது, இந்த மாதிரி தர்காவுல போய் நேர்ச்சி செய்யக்கூடாது, இந்த மாதிரி டாபிக்கை பேசுறோம். பேசுனா அங்க ஒருத்தர் நோட்டீஸ் கொண்டாந்து கொடுக்குறான். என்ன நோட்டீஸ்? நீ இந்த மாதிரி பேசுறீங்க, அதை வந்து நீ முபாஹலாவுக்கு தயாரா, விவாதத்துக்கு தயாரான்னு கேட்கல. ஏன்னா விவாதம் நடந்து முடிஞ்சாச்சு பல ஊர்கள்ல. விவாதம் வந்தா செத்து போயிடும் அவங்களுக்கு தெரியும். அவன் என்ன பண்றான்? முபாஹலாவுக்கு தயாராங்கிறான். முபாஹலாண்டா என்ன? நாம சொல்றது சரியா அவன் சொல்றது சரியான்னு பிரச்சனை வரும் பொழுது நாமளும் மனைவி மக்களோட போகணும், அவனும் மனைவி மக்களோட வருவான். வந்து என்ன செய்யணும்? இறைவா, நாங்கள் சொல்லக்கூடியது பொய்யா இருந்தால் எங்கள் மீது உன்னுடைய சாபம் இறங்கட்டும் நாங்க எல்லாரும் சேர்ந்து கேட்கணும். அவர் என்ன செய்யணும்? எங்க மேல தப்பு இருந்தா எங்க குடும்பத்தார் மேல சாபம் உண்டாகட்டும் சொல்லி அவர் கேட்கணும். என்ன விவாதம் விவாதத்தின் மூலமா தீர்மானிக்க முடியாத பொழுது இப்படி ஒரு முறையே மார்க்கத்தில் இருக்கிறது. அதுக்கு சவால் வர்றான். முபாகலாக்கு வர்றியா? எதுக்கு முபாகலா? அப்துல் காதர் ஜிலானிட்டு தான் கேட்கறது சரி என்று நான் சொல்கிறேன், நீ அல்லாட்டு தான் கேட்கறது சரி நீ சொல்ற, இதுல யார் பொய்யன் என்பதற்கு முபாகலாக்கு தயாரான்னு கேட்கிறான். இதுல முபாகலா பண்ற விஷயமே இல்ல. தெளிவா குர்ஆன் இருக்குது, தெளிவா ஹதீஸ் இருக்குது. விவாதம் பண்ணி தீர்மானிக்க வேண்டிய ஒரு விஷயம். விவாதத்துக்கு வந்தால் தோத்துருவோங்கிறதுக்காக வேண்டி முபாகலான்னு கூப்பிட்டா ஓடி போயிருவான்னு நினைத்து கொண்டு அவன் இந்த சவாலை விடுறான். இந்த சவால் அன்னைக்கு விடல, அதுக்கு முந்தி மூணு வருஷமா விட்டுட்டு இருக்கிறான். தப்லீக் ஜமாத் அங்க இருந்தது, அவங்க இதுக்கு ஆன்சர் பண்ணவில்லை. ஜமாத்தை இஸ்லாமி அங்க இருந்தது, அவங்க இதுக்கு ஆன்சர் பண்ணல. முபாகலாக்கு வான்னு அவங்க கூப்பிடுறான். இவனுக்கு அல்லாமல் அவ்வளவு நம்பிக்கையா இருக்கு தப்லீக்காரனுக்கு. நீ தப்லீக்காரன் போக வேண்டியதானே, நீ நல்லா தான் வணங்கணுங்கிற, நீ போய் என்ன செய்யணும்? வாடா முபாகலாக்குன்னு போகணுமா இல்லையா? போக மாட்டேன்ட்டாங்க. இப்ப மேடையில வச்சு என்ன செஞ்சேன், அந்த நோட்டீஸை படிச்ச உடனே நான் எல்லாத்தையும் விளக்கத்தையும் சொன்னேன். நான் உன்னை முபாகலாம் கூப்பிடலப்பா, விவாதத்துக்கு தான் கூப்பிடுறேன், விவாதம் தான் நிரூபிப்போம், நீனா தான் கூப்பிட்டு இருக்கிற, நீனா கூப்பிட்டதுனால நான் பின்வாங்கினேன்னு சொன்னா நான் ஏத்திருக்கிற தௌஹீது தப்புன்னு நீ மக்கள்கிட்ட கொண்டு போயிருவ. மக்கள்கிட்ட அந்த கருத்து போகக்கூடாதுங்கிறதுக்காக நான் இதை ஒத்துக்கிறேன். நாங்க இந்த மாதிரி இதுக்கு நாங்களா கூப்பிட மாட்டோம், மக்கள்கிட்ட இந்த தவறான கருத்து போகக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லி மேடையில வச்சு ஏத்துக்கிட்டேன். ஏத்துக்கிட்டா அவன் எதிர்பார்க்கல.
என்ன எதிர்பார்க்கல, இந்த தவணை கருத்து போகக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லி மேடையில வச்சு ஏத்துக்கிட்டேன். ஏத்துக்கிட்டா அவன் எதிர்பார்க்கல, என்ன எதிர்பார்க்கல, இப்படி ஏத்துக்கிறோம். எல்லா பேரும் கேட்டோம், ஒத்து மாட்ட மாட்டேன்னு ஓடிட்டு இருந்தான். புண்டாட்டி புள்ளையோட வரணும் சின்ன விஷயமா, அதனால பயந்துக்கிட்டு வரமாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டும் கேட்டுவிட்டான். நம்ம சரி இந்த ஒண்ணு ஆள் விளவளத்து போய் நம்ம ஆளுக்கு இந்த பத்து பதினஞ்சு பேர் விரட்டி எப்போ வச்சுக்கிறீங்க, தேதியை சொல்லுங்க, அழைச்சிட்டு வரணும்னா இந்தா தர்றேன் அந்தா தர்றேன் இந்தா தர்றேன்னு சொல்லி இழுத்து அடிக்கிறான். ஓடுது ஓடுது, மாச கணக்கு ஓடுகிறது. ஆனா சில விஷயங்களை கண்காணிச்சிட்டு இருக்கிறான். அப்பதான் என்னுடைய மனைவிக்கு இரண்டாவது குழந்தை பிறந்து நாலு நாள் ஆகுது. இரண்டாவது குழந்தை பிறந்து நாலு நாள் இருக்கும் பொழுது அவன் சொல்றான் இப்ப ரெடிங்கிறான். தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு ஏஜென்ட் இங்க இருந்தாங்க, இங்க இருந்து டெலிவரி டைம் அவன் பிள்ளையோட வரமாட்டாங்க, மனைவி மக்களோட வரணும்ல, கால் பண்ண போகணும்ல, இந்த நேரத்துல வரமாட்டாங்கன்னு சவால் வர்றான். என்ன சொல்றான், டேட்டை கொடுத்து விட்டான். எந்த டேட்டு? எப்ப நாலா பெரசவித்து நாலாவது நாள். அந்த இப்ப உள்ள ரோடு மாதிரி ஈசிஆர் ரோடுலாம் இப்ப கிடையாது. நல்லா யாகம் பண்ணி எந்த காய பண்ண போறான் எப்படின்னு பாத்துக்கிறேன்னு குண்டும் குழியுமான ரோடு, அதுல வந்து பெரச வச்ச பச்சை உடம்பு காரியை கூட்டிட்டு போக முடியுமா? அந்த மாதிரி சவால் விட்டுட்டு ஆறு மாசம் வரைக்கும் ஓடி ஒளிஞ்சிட்டு நம்ம வரமாட்டேன்னு சொன்னார்ல, பெருநாள் அன்னைக்கு விவாதம் கூட வரமாட்டாங்க. அந்த மாதிரி அஞ்சாம் தேதிக்கு வா, பெருநாளைக்கு அவன் வருவான், பெருநாளைக்கு பயன் பண்ண போவானா, ஊர்ல போய் சந்தோஷமா இருப்பானா, விவாத ஒப்பந்தத்துக்கு போவானா? இந்த கிறுக்கணும் சில பேர் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, இந்த நாள்ல கூப்பிட வரமாட்டாங்க, அவங்களுக்கு வேற ஒரு வேலை முக்கியமா இருக்கும். அந்த மாதிரி இந்த ஆள் என்ன பண்ணா, இந்த டயத்துல கூப்பிட்டா வரமாட்டான்னு நினைத்து கொண்டு அந்த ரேட்ல சரின்ட்டானுவ. எனக்கு போன போடுறாங்க, ஒத்துக்கிட்டான் வர சொல்லி. என்னங்க பண்ணணும், இந்த மாதிரி டெலிவரி டைம் ஆகுது, டெலிவரி ஆகி நாலு நாள் தான், பரவாயில்லை நான் வர்றேன், அதை பத்தி பிரச்சனை இல்லை. காரை எடுத்துக்கிட்டு நானும் நாலு வயசு என் புள்ளையும் நாலு நாள் குழந்தைங்க என் மனைவிமா காயல்பட்டினம் போய் இதுல எவன் பொய்யனோ அல்லாஹ்வுடைய சாபம் அவனுக்கு இறங்கட்டும்னு சொன்ன பிறகு அல்லாஹ் அதுக்கே நாங்க பின்வாங்கல. எதுக்கு பாருங்க, ஏன் நான் பயப்படணும்? என்னுடைய அல்லாஹ் என்னோட இருக்கிறான். நாங்கள் எந்த இறைவனை நம்புகிறோமோ அந்த கொள்கை ஜெயிக்கும். இன்னைக்கு யாரு என்னோட முபாலா கூட்டம் பேரு என்ன உங்களுக்கு தெரியாது, நான் சொன்னதப்ப தெரியும். என்னை முபாலா கூப்பிட்டான அவன் யார் என்ற பேரு உங்கள முக்காவாசி பேருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அல்ல அட்ரஸ் இல்லாம இன்ன ஷானியக ஹுவல் அபுத்தர், உன்னுடைய எதிரிதான் முகவரி ஏற்று போவான் அல்லாஹ் சொன்னானே ரசூலுல்லாஹ் பார்த்து. அந்த மாதிரி நினையாபுரத்தில் அல்லாஹ் என்ன பண்றான், இந்த சிர்க்கு செஞ்சவன் யாரோ அவனை சீன அவுட்டாக்கி விட்டு தௌஹீத் கொள்கை அன்னையிலிருந்து அல்லாஹ் மேலோங்கிட்டே செஞ்சுட்டு இருக்கான், மேலோங்கி வளர்ந்துகிட்டே இருக்கிறது. அப்ப என்ன வழங்கணும், குர்ஆன் ஹதீஸ் தான் என்கிற கொள்கையில நம்ம உறுதியா இருக்கணும். எந்த உருட்டல் மிரட்டல் எதுக்கும் வஞ்சக்கூடாது. முபாகலாமா அப்படிமா இப்படிமா வேத்துக்கு வரியா சண்டைக்கு வரியாமா எல்லாத்துக்கும் வாடா, எதா இருந்தாலும் வா என்று நிக்கிறவன் தான் தௌஹீத்வாதிங்க. அவனுக்கு அவன் கொள்கையில் அப்படி உறுதி இருக்கணும். நம்ம எந்த கொள்கை ஏற்றிருக்கிறோமோ இந்த கொள்கை நூறு சதவிகிதம் சரி, இதுதான் அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம். அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ள மார்க்கத்தில் நான் இருக்கும் பொழுது நான் எவனுக்கும் பயப்பட தேவையில்லை. ஊருக்கு பயப்பட மாட்டேன், உலகத்துக்கு பயப்பட மாட்டேன், ஒட்டுமொத்த சமுதாயத்தை கொண்டாந்து நிப்பாட்டு பயப்பட மாட்டேன், ஒரு ராணுவத்தை கொண்டு வந்து நிப்பாட்டு அப்படிங்கிற நெஞ்சுரத்தோட இந்த ஜமாத்தை இன்றைக்கும் செயல்படுகிற காரணத்தினாலதான், இங்க உள்ள ஒவ்வொரு உலமாவும் அந்த மாதிரி உறுதியாக செயல்படுகிற காரணத்தினாலதான் இந்த ஜமாத்து வந்து தமிழகத்திலே மிகப்பெரிய சக்தியாக, மற்றவர்கள்லாம் பார்த்து வியப்படையக்கூடிய ஒரு மாபெரும் மக்கள் சக்தியாக இன்னைக்கு என்ன செய்யறது, காட்சியளிக்கிறத பார்க்க.